ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மண்டே மார்னிங் என்னோடய டே வந்து இன்றைக்கி த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் எந்திரிச்சிட்டு வந்து குளிச்சுட்டு வாசலெல்லாம் க்ளீன் பண்ணி கோலம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு வாசலை விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் பூஜை ரூமுக்கு போனேன். பூஜை ரூமுக்கு போய் ஃபஸ்ட்டு சாமிகிட்ட இருக்க பூவெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன். டெய்லி பூவெல்லாம் சேஞ்ச் பண்ணணும் அவசியம் இல்லை. உங்ககிட்ட இருந்தால் சேஞ்ச் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா அவசியம் கிடையாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் சாமிக்கு அகர்பத்திலாம் காட்டிட்டு வீடு ஃபுல்லாக அகர்பத்தி காட்டிட்டேன். எப்போவுமே ஃபஸ்ட்டு நிலைவாசலில் இருந்து தான் நம்ம அகர்பத்தி காட்டிட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இன்றைக்கி என்னோடய பூஜை நல்லபடியாக முடிக்கிறதுக்கு வந்து ஃபோர் தேர்ட்டி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ரெகுலர் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி மண்டே என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆஃபீஸ் லீவ் தான். ஸோ நாங்கள் வெளியே போகலான்ட்டு நாங்கள் சீக்கிரமாக லன்ச் முடிக்கலான்ட்டு இன்றைக்கி நான் பீட்ரூட் தான் பண்ணியிருந்தேன். பீட்ரூட் கூட எப்போவுமே தயிர் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி லன்ச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நான், பாப்பா, ஹஸ்பண்ட் மூணு பேருமே ஒட்டுக்கா வெளியே சேர்ந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து நாங்கள் போயிட்டோம். பாப்பாக்காக கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அது எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு சரி ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி தான் ஆகுது, எங்கேயாச்சும் கார்டன் போகலாமான்ட்டு யோசிச்சுட்டு கார்டன் போகலான்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மார்க்கெட் பக்கத்தில் ஒரு ஃபைவ் கிலோமீட்டரில் வந்து ஒரு கார்டன் இருந்துச்சுங்க. சரி நம்ம அதுக்கே போகலான்ட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். கார்டனில் வந்து கூட்டமே இல்லை, ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் கேராக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கே ரோஸ் கார்டனுங்கிறதுனால எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி ரோஸ் தான் இருந்துச்சு. பட் அங்கே வெயில் ரொம்ப அடிச்சிட்டு இருந்தனால ரோஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாடிட்டு இருந்துச்சு. கேரா ஆனால் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சிக்ஸ் தேர்ட்டி ஆனாலுமே அங்கே வெயில் குறையாம அப்படியே தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. கேராக்கு பர்பிள் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். அங்கே பர்பிள் கலரில் இந்த மாதிரி ஃப்ளவர்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தனால கேரா ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சன்செட் ஆகும் ஆகும்னு பார்த்தா ஆகவே இல்லை. செவன் செவன் ஓ கிளாக் பக்கம் ஆகிடுச்சு. அப்போவுமே சன் இருந்துச்சு. ஓகேன்ட்டு அங்கே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி எங்களோட மண்டே வந்து இப்படி தாங்க போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். பாய்.